மனுஷனுக்கு சந்தேகப்பா, ஆடு மாடு மற்ற ஜீவராசிகளுக்கு பத்தியா அதுங்களுக்கு எதுவுமே சந்தேகமே வர்றது கிடையாது. அந்த சந்தேகம் வராதால அதுங்க நிம்மதியா படுத்துக்குது, நிம்மதியா தூங்கிட்டு, நிம்மதியா எழுந்துக்குது. ஆனா இந்த பாழா போன மனிதங்கிறானே ஒவ்வொரு வினாடியும் இவன் மனசுக்குள்ள சந்தேகம் வந்துக்கினே இருக்கும். சந்தேகம் வர வரைக்கும் இவன் நிம்மதி இழந்துக்கினே இருப்பான். அதனால சந்தேகத்தை, அதனால தான் பல வீடியோக்களில் நான் சொல்லியிருப்பேன், எந்த வித சந்தேகமோ நல்லதோ கெட்டதோ என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். மனசுக்குள்ள சந்தேகத்தை வச்சுக்காதீங்க, அதை தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ உனக்கு ஒரு சந்தேகம் வந்துக்குது, கேள் சாமி, எனக்கு தெரிஞ்சா சொல்கிறேன் சாமி.
நினைவு நினைவுன்ற ஒன்று இல்லைன்னா இந்த உலகம் இயங்குமா சாமி?
உலகம் ஏங்கும், நீ ஏங்க மாட்ட. உலகம் ஏங்கும் சாமி, உனக்கு நினைவு இல்லைன்னா நீ இருக்க மாட்ட.
உலக உலக
நினைவு தான் உயிர், உயிர் தான் நினைவு. அந்த நினைவுன்னு உனக்கு ஒன்று இல்லைன்னு சொன்னால் உயிர்னு ஒன்று இருக்காது உன் உடல்ல. ஆனால் நீ தான் இருக்க மாட்ட, உலகம் இருந்துக்குன்னு தானே இருக்கான். உலகத்துக்கு நினைவு இருக்குதா, உனக்கு நினைவு இருக்குதா?
எனக்கு தான் சாமி.
உனக்கு நினைவு இல்லைன்னா நீ போயிடுவ, உலகம் இருந்துக்குன்னே இருக்க சாமி.
இப்போ இயக்கத்துக்கு காரணம் நினைவு தானே சாமி? இப்போ
உனக்கு உன் ஏக்கத்துக்கு காரணம் உன் நினைவு, உலக ஏக்கத்துக்கு நினைவு உன் கா நினைவு இல்லை. அது எப்படி உனக்கு நினைவு இல்லைன்னா உலகம் அழிஞ்சிருமா? எப்படி சாமி இது?
உலகத்தில் நானும் ஒரு அங்கம் தானே சாமி.
நீ ஒரு அங்கம், உன்னோட போயிடும் அது. உலகத்தில் இருக்கிறவங்களாம் சோறு போட முடியுமா உன்னால? உல உலகத்தில் ஒரு அங்கம் தானே நீ.
ஆமாம்,
உலக உலகத்தில் இருக்கிறவங்களாம் சோறு போட பசி ஏன் முடியல?
முடியாது.
அப்போ நீ நீ தான் உலகம், உலகம் தான். அதனால உலகமும் நீ ஒன்றுன்னு நினச்சிக்காத. உன் நினைவு உன்னோட சரி, என் நினைவு என்னோட சரி, அடுத்தவன் நினைவு அடுத்தவனோட சரி. என்னுடைய நினைவு மறைஞ்சால் என்னுடைய உடலும் மறைஞ்சிடும். உலகம் மறையாது, உலகம் இருந்துக்கினே இருக்கும் எப்பவுமே. எத்தனையோ மகான்கள் வந்தான், எத்தனையோ அரசர்கள் வந்தான், எத்தனையோ மன்னர்கள் வந்தான், எத்தனையோ புலவர்கள் வந்தான். எவன் அவன் அவன் நினைவு போனவொடனே அவன் போயிட்டான். ஆனா உலகம் இருந்துக்குன்னு தானே இருக்குது.
ஓ,
அது மாதிரி உன் நினைவு போனா நீ தான் போவ, உலகம் இருக்கும்.
மனுஷனுக்கு உயிர் பிரியும் போது நவதுவாரங்கள் வழியாக பிரிஞ்சு போகுது சாமி.
ஆ, அது எப்படி பிரியும்? நவதுவாரத்துல ஏதோ ஒரு துவாரத்துல போவான், நவதுவார வழியா உயிர் போவாது, ஒன்பதா பிரிஞ்சு போவாது.
ஒரு துவாரத்து வழியாக போகுது சாமி. இதான் இதான் ஒன்பது நவ துவாரத்தை ஏதோ ஒரு வழியாக போகுது சாமி.
ஆ சரி, வழியில போவோம். சரி.
ஆனால் ஆன்மா எப்படி போகுதுன்னு நம்மளால் பார்க்க முடியாது. ஏன் சாமி அது?
ஆ ஆ உயிர் போறத எவன் பார்த்தான்?
ஆன்மா போகிறது வந்து எந்த வழியாக போகுதுன்னு அடுத்தவங்களால பார்க்க முடியாது. அடுத்தவங்க பார்க்குறாங்களா சாமி? ஒருத்தர் உயிர் பதின்றது
அடுத்தவன் உயிர் எங்க பார்த்தான்? செத்துட்டாருன்னு சொல்றான்.
உயிர் போறது போது உயிர் என்ன சொல்றான், அவ்வளோதான்.
அதில் செத்து போயிட்டாருன்னு சொல்கிறாங்க.
அப்ப என்ன இல்லை அவனுக்கு? ஆன்மா இல்லை. உயிரையும் எவனும் பார்க்க முடியாது, ஆன்மாவையும் எவனும் பார்க்க முடியாது. கதை சொல்ற விஷயம் இல்லை இது. அவருக்கு ஏக்கம் இல்லைன்னா அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்லுவான். இதோ பாருங்க உயிர் போகுது, அதை போய் நிற்குது பாருங்கன்னு காட்ட முடியுமா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல
பின்ன எவனே எவையா கண்டுபிடிக்க முடியும்? சாவ போறவனுக்கு அவன் உயிரை பத்தி தெரியாது, உயிராகிறவன் கண்டுபிடிச்சிடுவானா? சாக போறவனுக்கு இழுக்கும் வழியில தான் இருப்பானே தவிர உயிர் எப்படி போகுது நான் பார்த்துன்னுக்கிறான்.
முடியாது.
அது ஒரே ஆளுக்கு மட்டும் முடியும், ஞானிக்கு மட்டும் முடியும், அஞ்ஞானிகளுக்கு முடியாது.
இப்போ என்னோட ஜாதகத்தில் வந்து ஜென்ம சனி நடக்குது, கேது தசை நடக்குது. அதனால் வந்து எந்த விஷயத்தையும் தொடங்காத. அப்புறம்
அது அவருக்கு அவர் ஐயர்கிட்ட போய் கேளு, யார் இது சொன்னது உனக்கு?
ஜாதகக்காரர் சொன்னார்.
அவர்கிட்ட கேட்கணும், இது இது எப்போ தான் முடியும்னுட்டு. சரி இதை மாற்றிடுங்க எனக்குன்னு சொல்லி கேளு.
இல்லை சாமி, இது நம்புறதா நம்பக்கூடாதான்னு கேட்குறேன்.
உன் இஷ்டம் அது, நான் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் நான் பேசுகிறதே கிடையாது. இந்த ஜோசியம், ஜாதகம், ராகுகாலம், யமகண்டம் அதெல்லாம் நான் பேசுறது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் எனக்கு கிடையாது. நான் எந்த ஜோசியத்தையும் நம்பினேன், என் விதியை தான் நம்புவேன். உன் விதிப்படி தான் நடுவோம். எந்த ஜோசினாலையும் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. போய் கேளு ஜோசியர்கிட்ட, இது மாதிரிலாம் நடக்குது, இதெல்லாம் மாற்றிட்டுப்பா நீ, நான் உனக்கு என்ன அமௌண்ட் ஒன்றுமா தரேன் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு. அவங்க தான் எல்லாருமே தெரியுது இல்லை அவங்களுக்கு, உனக்கு என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுது.
அது அதனாலேயே ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயக்கமாக இருக்குது எனக்கு.
அதுதான்ப்பா நீங்கள் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும்பா. என்கிட்ட வந்தால் கடவுளை பற்றி அதை எப்படி இதை அறியணும், எப்படி தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி தான் எங்கள் கேட்கணுமே தவிர மற்ற விஷயத்தெல்லாம் நான் பேசுறதில்லை.
அதான் சாமி, அது அதனால் இல்லை, அவங்க சொ அவங்க சொல்கிறாங்களே, அதை நம்புறதா வேணாவா?
அவங்கக்கிட்ட யார் சொன்னான்னு அவங்ககிட்ட கேளு, என்கிட்ட வந்து கேட்டு என்ன பண்ணுறது? நான் நான் ஜோசியம் ஜாதகம் பார்க்கறது இல்லையா, நான் அதை நம்புறதும் இல்லை. நான் கடவுளை நம்புவேன், என் விதியை நம்புவேன், வேறு எதையும் நான் நம்புறது. எனக்கு என்ன நடக்கணுன்றது எவனாலையும் தடுக்க முடியாது. என்ன நான் என்ன செய்யணும்னு என் மனசு நினைக்குதோ அதை செய்வேன். நான் நான் யாரையும் கேட்டும் செய்ய மாட்டேன். எந்த ஜோசியம் ஜாதகம் எது பேராசி எதையும் பார்க்க மாட்டேன். இது வரைக்கும் பார்த்ததில்லை, எனக்கு எழுபத்தி நாலு வயசு வரைக்கும். அதனால் நீ நம்புறதும் நம்பாததும், உனக்கு நம்பிக்கை இருந்தால் தான் நீ அவங்ககிட்ட போன. உனக்கு நம்பிக்கை இருந்திருந்ததுன்னா, உன் மேலே நம்பிக்கை இருந்திருந்ததுன்னா எது இருந்து என்ன பண்ண போகிறேன் நான் செய்கிறேன்டான்னு செய்திருக்கணும். அது லாபமோ நஷ்டமோ அது உன்னோட போயிருக்கும். இன்னொருத்தன் சொல்லும் போது உனக்கு குழப்பம் தானே வந்தது. இப்போ
இல்லை, நஷ்டப்பட்டதால ஒரு குழப்பம் வந்ததால நான் போய் அங்கே கேட்கறதா தோணுது.
அதான் ஆ அவர்கிட்ட கேட்டு அதை சரி பண்ணிட்டு சொல்லு, ஒரு அமௌண்ட் தரேன் சாமி, இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிவிடுங்க எனக்குன்னு சொல்லு.
ஒரு சிறிய கேள்விங்க. இப்போ இந்த உலகத்தில் நடக்கக்கூடியது அனைத்துமே விதிப்படி தான் நடக்குதாங்கய்யா? பெரிய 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 நிகழ்வுகள் சரிங்கய்யா, சிறிய சிறிய நிகழ்வு
விதிப்படி தான் நடக்கும். எதுவாக இருந்தாலும், சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் விதிப்படி தான் நடக்கும்.
அதான் அதான் ஒரு டவுட்.
இது கூட மதி சேர்ந்துக்குன்னு விளையாடும்.
விதி கூட மதி சேர்ந்துங்கன்னு விளையாடும்.
மதி என்னதான் விளையா விளையாட்டு காமிச்சாலும் முடிவு வந்து விதி தான்.
விதி கையில் தான். உன் பிறப்பும் விதியால் தான் பிறந்த, உன் இறப்பும் விதியால் தான் முடிய போகுது. இடையில மதின்ற அறிவை வச்சுன்னு விளையாடின்னுக்கிறோம் உலக வாழ்க்கையில். அது அது அதுதான் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு மனித வாழ்விலும் நடந்துங்குது. அவன் மதிக்கு ஏற்ற மாதிரி உயர்றதும் தாழ்றதும் அவனுக்கு அவனுக்கு மதிக்கு ஏற்ற மாதிரி செய்கிறான், செயலாகுது.
அகம்பாவம் அழியணும்னா என்ன செய்யணும்?
ஆ எந்த செயலும் செய்யாத உட்காந்துருந்தா அகம்பாவம் வளராது. எல்லா செயலும் செய்யும்போது அகம்பாவம் இருந்தால் தான் செயலை செய்ய முடியும். அதனால் எதுவுமே செய்யாதீங்க, சாப்பிடுங்க, படுத்துருங்க, அகம்பாவத்துக்கு வேலை இருக்காது. சாப்பிடணும், எழுந்துக்கணும், சாப்பிடணும், படுத்துக்கணும். திருப்பி பிள்ளைய பார்க்கக்கூடாது, மருமகளை பார்க்கக்கூடாது, பொண்டாட்டியை பார்க்கக்கூடாது, எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. அகம்பாவத்துக்கு அங்கே வேலை இருக்காது. பொண்டாட்டியை பார்த்து எதனா செய்யலை செய்யலைன்னா ஏய் அகம்பாவம் வந்துடும். அங்கே புள்ளை பார்த்து என்ன செய்யலைன்னா அதட்டும் போது அகம்பாவம் வந்துடும். ஒரு வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல அதட்டினீன்னா அகம்பாவம் வந்துடும். இந்த எந்த செயலும் இல்லைன்னா அகம்பாவம் அடங்கிடும்.
பிறப்பிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதோ ஒரு பிணி வந்து நோய் மாதிரி மா மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குங்களா ஐயா? அதுக்கு என்ன காரணம் ஐயா?
நம்ம கர்ம வினைதாங்க காரணம்.
நம்ம கர்ம தான் காரணம்.
நம்ம என்ன செய்தோமோ, நம்ம கண்ணெதிர ஒருத்தன் ஆயிரம் அட்டுழியம் பண்ணிக்கிறான்.
சரிங்க ஐயா. ஆ சரிங்க.
ஆனால் அவன் ஒரு நோய் நொடி இல்லாத வாழ்ந்துன்னுக்குறான்.
சரிங்க ஐயா.
நம்மளால் முடிஞ்ச தர்மத்தை பண்ணின்னுக்குறோம்.
சரிங்க ஐயா.
ஆனால் நம்ம நோய் நொடியோட வதையிறோம், நம்ம குடும்பத்தில் கஷ்டத்தை கொடுக்குறோம் எல்லாருமே.
ஆமாங்க ஐயா.
இது நமக்கு என்ன தோணும், கடவுள் பாரு, நான் உழுந்து உழுந்து கடவுளை கும்பிட்றேன், கடவுள் என்னை சோதிக்கிறான் அப்படின்னு நினைப்பீங்க.
ம். சரிங்க ஐயா.
இது கடவுளுடைய சோதனையே இல்லை, நம்ம முன் செய்த வினையினுடைய பயன் இது.
சரிங்க. சரிங்க ஐயா.
அதை உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரியும்.
சரிங்க ஐயா. இல்லை யார்?
இந்த இந்த பயனை வந்து தீர்க்கணும்னா ஒரே ஒரு வழி யோகம்ன்ற நெருப்பால் தான் அழிக்க முடியும்.
சரிங்க ஐயா.
அதனால தான் இதை கற்றுக் கொடுத்துன்னுக்குறோம். ஆனால் இதில் வரான், உபதேசம் வாங்குறான், போகிறான், ஒரு நாளோட உங்கள் உங்கத்தோட சரி வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி புள்ள குட்டியை பார்த்த உடனே இதை மறந்துட்டு அது ஞாபகத்தில் எதுன்னு தெரியலாம்.
சரிங்க ஐயா.
அவன் நம்ம என்ன சொல்ல முடியும்?
சரிங்க ஐயா.
நம்மளால் சொல்லிக் கொடுக்க தான் முடியும்.
ஆமாங்க ஐயா.
கரையேறது அவன் வேலை. அவன் கரையேறலைன்னா நான் போலியே போலியேன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆமாங்க ஐயா.
அவனை இட்டு போய் விட்டு வர முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அதனால முடியாது. சொல்லிக் கொடுக்கறது நம்ம வேலை.
ஆமாம்.
நம்ம அனுபவிக்கிற ஒவ்வொரு சந்தோஷத்துக்கும் காரணம் வினை.
சரிங்க ஐயா.
நம்ம அனுபவிக்கிற ஒவ்வொரு துக்கத்துக்கும் காரணம் வினை.
சரிங்க ஐயா.
இந்த வினை பயனை விளக்குறது தான் ஞானம்.
சரிங்க ஐயா.
அதை விளக்கிக்க முயற்சி பண்ணணும். விளக்கிக்க முயற்சி பண்ணால் நம்ம அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
சரி சரிங்க ஐயா. நாம் என்னதான் வந்துங்க எல்லாத்துக்கும் உதவி செஞ்சாலும் நல்லதவே நினைக்கிறோங்க, நல்லதுவே பண்ணுறோங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து வெறுத்து ஒதுக்கிடுறாங்க.
இந்த நல்லது பண்ணுறேன்னு நான் யார் சொன்னாலுமே நம்புறது கிடையாது.
சரிங்க ஐயா.
ஏன்னா இந்த சிங்கப்பூர்ல இருந்து கூட ரெண்டு பொம்பளைங்க வந்திருந்தாங்க, பிராமண பொம்பளைங்க.
சரிங்க. சரிங்க ஐயா.
வந்தவொடனே சொன்னாங்க, சாமி நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வயசுலேருந்தே நான் நல்லதான் பண்ணின்னுக்கிறேன், ஆனால் எனக்கு கஷ்டத்து மேலே கஷ்டம் வருது அப்படின்னாங்க.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நான் சொன்னேன், நான் நல்லது பண்ணுறேன் நீ சொன்னால் ஒத்துக்க மாட்டேமா, நான் உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன்னு சொல்லிட்டோம், அப்போ ஒத்துக்கிறேன்.
சரி சரி. அது ஆமாங்க ஐயா. எல்லாம்
ஏன்னா எவனாவது உலகத்தில் நான் கெட்டது பண்ணுறேங்கன்னு சொல்லுவேன். நான் வந்து கொலகாரன் கூட நான் நல்லதாங்க பண்ணுறேன்னு சொல்லுவான்.
சொல்ல மாட்டாங்க ஐயா.
அதனால நான் யார் சொன்னாலும் ஏற்றுக்கிறது இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஆமாங்க.
அதனால நீங்கள் நல்லது செய்யறேன்னு நினைக்கிறீங்களா, செய்யுங்க, உங்களுக்கு நன்மை அது.
சரிங்க சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
ரொம்ப சந்தோஷம்.
கடவுளுக்கும் காமத்துக்கும் க சம்மந்தம் இருக்குங்களா சாமி?
சம்மந்தம் இல்லைன்னா நீயே இருக்க மாட்ட. கடவுளுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லைன்னா நீ இந்த பூமியில வாழவே முடியாது, செத்து போயிடுவ. சொல்லு.
ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஆண்களை தான் பெண்களை ஆதிக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ
ஆண்களை தான் பெண்களை ஆதிக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க சாமி.
ஆ
இது வந்து வருங்காலத்தில் மாறுங்களா, இப்படியே இருக்குங்களா சாமி?
இது நீ சொல்லிங்கிற காலாகாலமா பாரதி சொல்றாரு, பெண் அல்ல அடிமைப்படுத்தி வச்சுக்கிறான்டான்றாரு. எது உண்மை? நீ சொல்றது உண்மையா, பாரதி சொன்னது உண்மையா?
அவர் சொல்லுங்க சார். அவர் சொல்லுங்க சாமி.
பின்ன அப்புறம் எப்படி நீ நீ அடிமை ஆயிட்ட பெண்ணுக்குன்றதுக்காக ஊர்ல இருக்கிறவங்களாம் அடிமை ஆயிட்டான்னு நினைச்சுக்காத.
சரி,
ஊர்ல இருக்கிற பெண்ணெல்லாம் உன் பொண்டாட்டி அடிமைப்படுத்திட்டான், ஊர்ல இருக்கிற புருஷனெல்லாம் எல்லா பொண்டாட்டி அடிமைப்படுத்திட்டான்னு நினைக்காது. உன்னை அடிமையிலேருந்து நீ எப்படி வெளியே வரணும்னு பாரு. கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க சார்.
பின்ன ஏன் நீ பெண்களை பத்தி பேசுற?
கேள்வி கேள்வி தோணுச்சு.
கேள்வி எதுக்கு உனக்கு? உனக்கு நீ சம்மந்தப்பட்டிருந்தீங்கன்னா கேள்வி கேட்டா நியாயம் இருக்குது. நீ சம்மந்தப்படாத விஷயத்தை எப்படி கேள்வி கேட்குற? உங்க அப்பாவை உங்க அம்மா அடிமைப்படுத்தின்னு கேட்டீங்கன்னா நியாயம் இருக்குது. நீ எதுவுமே இல்லாத அடிமைப்படுத்திட்டாங்கன்னு எப்படி சொல்ற பொம்பளைங்க மேல? நான் சொல்லிக்கிறேன், பொம்பளைன்றது ஒரு புனிதமான ஒரு பொம்பளைன்னு ஒண்ணு இல்லை, நீ இந்த உலகத்துல வந்திருப்பியா?
இல்லைங்க சார்.
பின்ன அதனால எதையுமே அவசரப்பட்டு கேட்கக்கூடாது, சிந்திக்கணும். இது சரியா தப்பா நம்மளே சிந்திச்சுட்டு கேள்வி கேளுங்க, தப்பு இல்லை. ஆனா எதையும் சிந்திக்காத ஒருத்தர் மேல பழி சொல்லக்கூடாது. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. பெண்ணு ஆணை அடக்கி வச்சிருக்கிறான். எத்தனையோ பெண்கள் ஆணை அடிமைப்படுத்தி வச்சுக்கிறான் வீட்டுல. அதே நேரத்துல பெண்கள் எத்தனையோ ஆம்பளைங்க குடும்பப்படுத்தினும் இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
இதுல யாரும் யோகியன்னு சொல்ல முடியாது. பெண்கள் எல்லாம் அயோக்கியம், ஆண்கள் எல்லாம் யோகியன்னு சொல்ல முடியாது இல்லையா?
சரிங்க சார். ஆமாங்க சார்.
எல்லா ஆண்களும் யோ பெண்களும் அயோக்கியன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
சில பெண்கள் கணவன்மார்களை எடுபடி மாதிரி வச்சிருக்கிறான்.
சரிங்க சார்.
சில பெண்கள் ஆண்கள் ஒரு படி சோறு கூட போடாத வச்சிருக்கிறான். இவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து கூத்தாடிக்கணும். அதனால ரெண்டும் சமமா தான் இருக்குது. மாறணுன்ட்டு என்ன பண்ண போற? மாறி வருங்காலத்துல மாறி நீ வருங்காலம் வரைக்கும் இருப்பியான்னு பாரு. இந்த காலத்தை பத்தி யோசி. எப்பவுமே கடந்த காலத்தை யோசிக்காத, வருங்காலத்தை யோசிக்காத.
சரிங்க சார்.
நிகழ்காலத்துல நம்ம என்ன பண்ணணும் அதை யோசி. அதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது.
ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கியிருக்கேங்க.
சரி,
அவங்க கண் புருவத்தை ப இது பண்ண சொல்கிறாங்க.
ஆமா,
கண் புருவத்தை பார்க்கணும், மூச்சு ஒரு பா இது பார்த்து இது பண்ணணும்.
பார்வை மட்டும்தான் அங்கே பார்க்கணும்.
ஆ,
மனசு வந்து மூச்சு மேலே இருக்கணும்.
ஓகே.
சரி.
அப்புறம் என்ன?
அது அப்புறம் கால் கொஞ்சம் உடஞ்ச கால், ஆனால் ரைட் சைடு காலை லெஃப்ட் சைடில் மேலே போட்டு பண்ண சொல்கிறாங்க.
ஆ
வலது காலை இடது கால் மேலே போட்டு பண்ண சொல்கிறாங்க ஐயா.
சரி,
அது இல்லாமல் ஸ்டூல் மேலே உட்காந்து பண்ணலாங்களான்னு கேட்கலான்னு.
ஏன் கீழே உட்கார முடியாது உன்னால்?
இல்லை, இந்த கால் உடஞ்சிருக்கால ரெண்டாவது.
பண்ணு, எது எங்கே உட்காந்து பண்ணாலும் சரி, ஆனால் மனசு மூச்சு மேலே தான் இருக்கணும், உடல் மேலே இருக்கக்கூடாது.
ம். சரி.
உடல் மேலே இருந்தால் கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னு இப்போ மூச்சு எப்படி போயின்னு தெரியாத போயிடும். அதனால் எந்த நேரத்துலையும் மூச்சையை கவனிங்க. பார்வை மட்டும் இப்படியே பார்க்கணும். அசையோ இப்படி இப்படி இப்படின்னு சிந்தின்னு இருக்கக்கூடாது. அப்படி பார்வை வச்சுட்டீங்கன்னா செத்தாட்டு கண்ணு மாதிரி நிற்கணும்.
சரி.
அப்போ தான் கண்ணில் எரிச்சல் எடுத்து தண்ணி கொட்டி கண்ணு மறுத்து போயிடும். ஆனால் மனசு மூச்சோடு தாங்கணும்.
மூச்சு எப்படி போ எப் அதான் மூச்சு எப்படி போகுது வருதுன்னு அதை.
மூச்சு தான் நீ, நீ தான் மனசு. அதையே கவனிக்கணும். உடம்பு மேலே ஞாபகம் வச்சீங்கன்னா ஈ கட்சா எறும்பு கட்சா கூட தெரிஞ்சிடும், நீ ஞானத்தை விட்டுடுவ.
சரி.
அது மாதிரி செய்.
அது அப்புறம் நான் பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறோம். அங்கங்கே தங்கி தான் வேலை செய்கிறேன். ஆனால் ஒரே இடத்துல தான் செய்யணுங்கிறாங்க. அப்படி செய்யலாங்களா?
அதுவும் தொழில் விஷயம்லாம் உங்களோட போகணும், இங்கே அதெல்லாம் சொல்கிறது இல்லை.
இல்லை, ஒரே இடத்துல தான் செய்யணுன்னாங்க. அதான் அங்கங்கே இப்போ ஒரு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சைடில் தங்குற மாதிரி இருக்கும்.
அதே எப்படி ஒவ்வொரு நாளைக்கு டெய்லி ஒரு வீட்டில் வீடு கட்டி போடுவேன்.
அங்கங்கே. அப்படி இல்லைங்க. இப்போ அவசரத்துக்கு ஒரு ஒரு சைடில் தங்கணும்னா அந்த சைடு.
ஆ அவசரத்துக்கு என்றைக்கோ ஒரு நாளைக்கு போய் வேலை செய்ய. ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்தால் மூ ஆறு மாதம் ஒரு வருஷம் செய்வீங்க. அப்போ ஒரு இடத்துல தானே இருப்பீங்க.
இல்லை, மூணு. அது அப்போ வாரத்தில் எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு ஒரு வாரம்.
சித்தாள் வேலை சரியா?
இல்லை, மேஸ்திரி மேஸ்திரி
பின்ன பின்ன மேஸ்திரியா இருந்தால் ஏன் மாறிக்கினே போகிற? பில்டிங் கட்டி முடிக்கிற வரையும் நீ தான் செய்ய போகிற.
நான் தான் செய்ய போகிறேங்க.
ஆ
இப்போ எப்படி சொல்கிறதுன்னா,
இங்கே இரநூறு மேஸ்திரிக்கிறான். ஆ
அர்ஜென்ட்டு ஆபத்துக்கு அர்ஜென்ட்டுலாம் டக்குன்னு வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க.
உனக்கு நீ எப்படியானா செய், ஆ அதை கரெக்டாக செய், அதான் உனக்கு பலன் தரும்.
அதான் ஒரே இடத்துல செய்யணுங்களா?
இது
கனவுல அருமையாக காட்சி தரீங்க. அதுலேயே வந்து கனவு கண்ட உடனே, என்னப்பா நல்லா இருக்கியா? நல்லா, சரி படம் பண்ணுறியா? பண்ணு. ஆ இன்னும் பகலில் ஒரு மணி நேரம் பண்ணலாமே. சரிங்க அப்படின்னா, அப்பா சரி நீ வேலை பார்க்குறியா, ஆட்டோ ஓட்டுறியா? வேண்டாம், நீ ஒரு மணி நேரம் வேண்டாம், ப நைட்டு மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிங்க.
இது
மொதல் ட்ரிப்பு எனக்கு ஒரு பிரசாதம் கொடுத்தீங்க. இதே சன்னிதானத்தில் உட்காந்துட்டு எனக்கு பிரசாதம் கொடுக்குறீங்க. ரெண்டாவது ட்ரிப்பு நேற்றுக்கு முந்தா நாள் கனவு கண்டதில் வந்துங்க ஒரு சொம்பு நிறையா தண்ணி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு உள்ளே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்க. அந்த சொம்பு என் கையை விட்டு தவறுதுங்க. ஆனால் நான் தவறாமல் போட்டு, ஐயா இப்படி தாங்க என்னுடைய பொருள் ஒவ்வொன்றும் தவறிட்டு இருக்குங்க அப்படின்னு, எல்லாம் சரியாக போயிரும்ப்பா அப்படின்னு. அப்புறம் சொல்கிறேங்க, ஐயா இந்த கண்ணுலேருந்து தண்ணியாக வடியுதுங்கய்யா, வயிறு ஊதுதுங்க அப்படின்னு. இதெல்லாம் பப்ளிக்கில் சொல்லக்கூடாதுப்பா, இனிமேல் சொல்லாத அப்படின்ட்டு போயிட்டு. இது கனவுல காட்சியாக கண்டது தொடர்ச்சியாக எனக்கு வருதுங்க.
இது நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க. இது பக்கம்தானே கோயம்புத்தூர்.
ஆமாம்,
வெளிநாட்டிலேருந்து ஏராளமான ஃபோன் வருது.
அது நான் எல்லாத்தையும் சொல்லுவேங்க.
ஏங்க வெளிநாட்டிலேருந்து ஏராளமான ஃபோன் வருது.
நான்
ஐயா நீங்கள் கனவுல வந்தீங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னு.
ஆனால் இது என்ன காரணம்? இது வந்து மற்ற சாமியார் மாதிரிலாம் நான் சொல்கிறது இல்லை. ஆமாம், நான் கனவுல வருவேன், நான் அந்தத்தில் பறப்பேன், காற்றுல போவேன் அப்படின்லாம் நான் சொல்கிறது இல்லை.
நான் அப்படியெல்லாம் நினச்சி உங்ககிட்ட வரலைங்களேங்க. மொதல் வந்து உங்களை வந்து பார்த்ததே வீடியோவில் பார்த்த உடனே இவர் தான் உண்மையான குரு அப்படின்னு முடிவு பண்ணேன்.
அதான்பா கரெக்டு. ஆனால் இதை இந்த மாதிரி விஷயத்தை நான் பெருசாக ஆக்கிறதே கிடையாது, அதை பெருசாக நினைக்கிறதே கிடையாது. நான் தான்ப்பா வந்தேன், நான் தான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணேன், ஆ உலகம் ஃபுல்லாக போகிறேன், காற்றுலேயே பறந்துன்னு போயிடுவேன் நான் அப்படின்லாம் நான் சொல்கிறது இல்லை.
இதுவரையிலும் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாதுங்க.
இல்லை, நான் அது மாதிரி செய்தால் தானே சொல்கிறதுக்கு. நான் புழுவுறதெல்லாம் கிடையாது, நான் எது இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த நினைவுகள் என்ன மேலேயே சிந்திக்கும் போது உங்களுக்கு அது ஏற்படுது.
காட்சிகள்
இந்த கனவுகள் வர்றது காரணம். வெளிநாட்டிலையும் சரி, ஹைதராபாத்லேருந்து நிறைய இது மாதிரி ம மக்கள் ஃபோன் பண்ணுவாங்க. வெளிநாடு இங்கிலாந்து, கனடா, மலேசியா, சிங்கப்பூர், இது மாதிரி நாடுகள்லேருந்து எனக்கு அதிகமான ஃபோன் வரும். இது காரணம் என்னென்னா, வீடியோ பார்க்குறாங்க, அந்த வீடியோ மனசில் பதியுது. அதனால் நான் கனவுல போகிறேன். நான்லாம் எங்கேயும் போகிறதில்லை. நானே எங்கே போ எங்கன்னா போகிறதா நேராக ஒரு பேங்க்குக்கு போய் நல்ல மூட்டை கட்டினு கட்டிட்டு வாங்க பில்டிங்கை.
அதான்
அதனால் நான் எங்கேயும் போகிற நான் இருக்கிறது அவங்க மனம் அந்த மாதிரி ஒரு பிரம் பிரம்மையை உண்டாக்கிக்கின்னு பார்க்குதே தவிர நான் யாருக்கிட்டும் போகிறது இல்லை சாமி, எனக்கு அந்த சக்தியும் இல்லை.
நினைவுகள் இந்த ஆசீர்வாதம் கொடுக்கறதெல்லாம் நடக்கும். சரி
என்ன அதனால் சந்தோஷமான விஷயம், நல்ல விஷயம். ஏன்னா மனம் அப்படி தாக்கும்போது உங்களுக்கு வெளி விவகாரத்தில் சுத்தாது, மனம் நல்லா இருக்கும். அதனால் அப்படியே போகும்.
சரி.
சந்தோஷம்.
உங்களை வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்துருந்தேன் சாமி. உங்களை மாரி தெளிவாக சொல்லி இந்த மாதிரி புரியிற மாரி. ஏன்னா இது வரைக்கும் நான் சித்தர் புக்கெல்லாம் படிச்சிருக்கேன், ஆனால் அது இது புரியாது எனக்கு, விளக்கம் தெரியாது.
சித்தர் புக்கு
அது அந்த திருக்குறள் எழுதின மாதிரி இருக்கும், படிப்பறிவு அந்த அளவுக்கு கிடையாது எனக்கு. ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க பாருங்க. உண்மையிலே ஒரு வீடியோ உங்க பார்த்துட்டு அடுத்த வீடியோ தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அறியாமையே உடம்புல நடுங்குது எனக்கு. அந்த அளவுக்கு வெறித்தனமாக பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. ஆனால் அந்த அளவுக்கு தெளிவு. நீங்கள் சொல்கிறீங்க கேள்வி இருக்கா கேள்வி இருக்கான்னு, வீடியோவை பார்த்தாலே போதும், இதுக்கப்புறம் கேள்வியே கிடையாது.
இல்லை,
எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிட்டீங்க நீங்கள் சொல்லிட்டீங்க.
எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லியிருக்கிறேன்.
நானும் எல்லாத்துக்கும் தேடி தேடி பார்த்தேன்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மனசில் இதை கேட்கலான்னு நினச்சின்னு இருப்பாங்க, ஆனால் கேட்க முடியாத நிலையில் இருப்பாங்க. இது மாதிரி இடத்துக்கு வரும்போது யாராவது ஒருத்தர் அவங்க மனசில் இருக்கிற கேள்விக்கு ஏற்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அப்போ பதில் சொல்லும்போது அது அவங்களுக்கும் விடை கிடைக்கும். அதனால் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான்ப்பா பேசுகிறேன். உண்மையை தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
சரி
பொய்யான பக்தி பண்ணிக்கணும், போலி பக்தியில் தெரியக்கூடாது. உண்மையை தெரிஞ்சுக்கோ, உணரு, உன்னை தேடு, உன்னை தேடுன்னு சொல்லிங்கிறேன். நான் என்கிட்ட வா, நான் இப்படி பண்ணிடுறேன், உன்னை அப்படி ஒன்றும் பண்ண முடியாது என்னால். நானே ஒரு பிச்சைக்காரன் மாதிரி உட்காந்துங்கிறேன், உன்னை எங்கே நான் வசதி ஆக்குறது? அதனால் இது மாதிரி ஏமாத்துற வேலைலாம் நான் பண்ணுறதில்ல. உண்மையை சொல்லுவேன், எடுத்தா எடு, எடுக்கலைன்னா போ. எனக்கு அதனால் என்ன நஷ்டம்?
ஐயா, அந்த உண்மையான சக்தி தான் இவ்வளோ பெரிய ஒரு இதுவாக வந்து நிற்கிறதுக்கு காரணமே தான். இவ்வளோ பேர் தேடி வர்றதுக்கு காரணமே அந்த உண்மையான சக்தி தான், வேறு எதுவுமே கிடையாது.
இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வர்றதுக்கு காரணமே அதுதான். அது கயிறு போட்டு இழுத்த மாரி அவ்வளோ ஒரு தெளிவு. இந்த ஒரு தெளிவை நான் என் ஆயுசுக்கு பார்த்து கிடையாது, இதுக்கப்புறம் பார்க்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி தாங்க இருக்குது.
பார்ப்பீங்க பார்ப்பீங்க. கால கால காலத்துக்கு இறைவன் ஒவ்வொருத்தரும் அனுப்புவான்.
நன்றிங்க. ஆத்மானம்
அந்த மாதிரி ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மகான்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ ரமணர் வந்தார் ஒரு காலம், வள்ளலார் வந்தார் ஒரு காலம், ராமகிருஷ்ணர் வந்தார் ஒரு காலம், விவேகானந்தர் வந்தார் ஒரு காலம். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மகானை இறைவன் அனுப்புவான் அந்த பூமிக்கு. அவனுடைய கடமைகளை செய்து முடிஞ்சவொடனே அவன் போய் இறைவனோட கலந்துடுவான். இதுதான் சுயற்சி. ஆனால் அந்த மகான்கள் வரும்போது அந்த மக்கள் அதை பயன்படுத்திக்கணும். மக்கள் என்ன பண்ணுறாங்க, அதை உ உதாசீனப்படுத்துகிறாங்க. இதனால தான் சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்லுவார், டேய் ஒரு மகான் வரும்போது அவனை கல்லை தடிக்கிறீங்க, கட்டியை தடிக்கிறீங்க, அவனை திட்டுறீங்க, அடிக்கிறீங்க. ஆனால் அவன் போன பிறகு அவன் நின்ன இடத்த ஊந்து ஊந்து உன்னை உங்களை மாதிரி முட்டாளி அவனா இருப்பானாடான்னு கேட்குறான். இருக்கும்போது பயன்படுத்திக்கல, ஆனால் அவனை கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அடிக்கிறது, திட்டுறது, இது மாதிரி பண்ணுறது. ஆனால் போயிட்ட பிறகு அவனை ஊந்து ஊந்து கும்பிட்றது என்ன பயன்றான்னு கேட்குறான்.
இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லுங்கய்யா. அதனால தான் மக்களுக்கு புரியலை. இந்த அளவுக்கு விளக்கி சொல்லல, அதனால தான் உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு.
என்னுடைய எண்ணம் பூரா இங்கே தான் இருந்து என்ன வர முடியாத சூழ்நிலையாக போயிடுச்சு சாமி.
சரி,
ஆனால் இந்த நீங்கள் சொன்னதுலேயே மாட மாளிகை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் வரும்னு சொன்னீங்களே சாமி, அது எப்படி தர்மங்கள் பண்ணணுங்கிறத.
இல்லாதவங்களுக்கு தர்மம் பண்ணணும்.
சரிங்க சாமி.
இது மாதிரி ஆசிரமத்துக்கு தர்மம் பண்ணணும்.
சரிங்க.
தர்மம் ஒன்றும் குடிகாரனுக்கு போய் தர்மம் பண்ணக்கூடாது, நீயே கெடுக்கிற மாதிரி ஆகிடும் அது, இல்லையா?
சரிங்க.
குடிகாரனுக்கு துட்டு கொடுத்தீங்கன்னா அவன் குடும்பத்தை நம்மளே கெடுக்கிற மாதிரி ஆகிடும் இல்லையா?
சரிங்க சாமி.
அவன் குடிச்சிட்டு எங்கன்னா தூங்குவான், அவன் பொண்டாட்டி புள்ள வீட்டில் பட்டினியாக தூங்குவான்.
ஆமாம். சரிங்க சாமி.
அது மாதிரி தான். அதுக்கு பேர் தர்மம் கிடையாது.
சரிங்க.
அதனால் தர்மத்தை பார்த்து பண்ணணும்.
சரி.
பண்ணுற தர்மம் எப்படிப்பட்டதானு. ஒரு குருவுக்கு இப்போ ஒரு கோவிலுக்கு துட்டு கொடுக்குற சாமிக்கு தெரியுமா?
சரிங்க. தெரியாதுங்க.
உனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கு தெரிய போகுது?
தெரியும். யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது. இப்போ இது மாதிரி இடத்துல கொடுக்கும்போது என்ன ஆகும்? எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும் இல்லை?
சரி.
அதே நேரத்தில் நீ செய்த தர்மங்கள் வந்து நீயும் செத்து போயிடுவ, நானும் செத்து போயிடுவேன்.
சரி.
ஆனால் நீ செய்த தர்மங்கள் இந்த உலகத்தில் நிலச்சி நிற்கும்.
நிலச்சி நிற்கிற மாதிரி செய்யணும் தர்மம்.
செய்யணும், அதுதான் தர்மம்.
ஆமாங்க
நம்ம மறைஞ்சாலும் நம்மளுடைய உழைப்பு அழியக்கூடாது, இங்கே நிலைச்சி நிற்கணும். அது பல ஆயிரம் பேருக்கு உபயோகப்படணும். அந்த மாதிரியான செய்கிறதெல்லாம் தர்மங்கள்.
சாமியே, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் மனசில் ஆணி அடித்த போல இருக்கு சாமி. என்னால் ஒன்று ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க முடியலைங்க ஐயா. ஐயா ரொம்ப ஆத்மா, ரொம்ப நன்றிங்க ஐயா. இன்னும் நீங்கள் நூறு வருஷம் வாழணும் சாமி. நீங்கள் நான் வாழ்ந்து
நூ நூறு வருஷம் வாழ்ந்தால் நான் த இழுத்துக்கின்னு தான் இருக்கணும்னா ஒவ்வொரு பொண்டாட்டி புள்ள வீட்டில் திட்டுக்குன்னு தான் இருப்பாங்க.
இழுத்துக்கிட்டு இருக்கிறதுக்காக இல்லை சாமி.
ஆஹா, நான் இப்போவே ஒரே ஒரு எண்ணம் தான் இருக்கிறது எனக்கு.
அரு ஆ
அந்த வெளிநாடுக்கு இப்போ சமையல் ரூமுக்கு டைனிங் ஹால் கட்டிட்டேன்.
ஆ
வெளிநாட்டுக்காரங்களுக்கு ரூப் போடுற ரூப் மட்டத்தில் நிற்கிது பில்டிங்கு.
சரிங்க சாமி.
அதை கட்டி முடிக்கணும். இங்கே ஒரு கோபுரம் கட்டணும். இதை கட்டிட்டா அன்றைக்கே உயிர் போயிடுச்சுன்னா நான் கவலைப்பட மாட்டேன்.
ஐயா சாமி, நீ அதெல்லாம் சொல்லாதீங்க சாமி.
இல்லை இல்லை, ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப நாள் இருந்தானே எனக்கு என்ன வேலை இங்கே?
ம்.
கடவுள் இருக்கிறான்னு பேரறிவாளன் கடவுள்.
ம் சாமி.
அஞ்ஞானி வந்து நூறு வருஷம் வாழணும், ஒன்றுமே இருக்க மாட்டான், பேனுக்குன்னு இழுத்துக்குன்னு அங்கேயே ஊ திண்ணமேலேயே உட்காந்துப்பான். ஆனால் நான் சாகக்கூடாது இருக்கணும்னுவான். ஏன்னா அவன் அஞ்ஞானி.
சரி,
ஞானியினுடைய வேலை என்னத்தம்மா, அவன் எதுக்காக வந்தானோ அந்த வேலையை முடிஞ்சுட்டு தான் அவன் க கிளம்பிடணும் கடவுள்கிட்ட. அதான் ஞானம். அதனால் சில வேலைகளுக்கு தான் செய்து உட்காந்துங்கிற எல்லாம் நான் கிளம்பிடுவேன், எப்போ கிளம்பிட்டு இருப்பேன். இன்னும் கிளம்பாத இருக்கிறதுக்கு காரணம் சில வேலையெல்லாம் செய்து வச்சுட்டு போனோம், அப்போ தான் பின்னாடி வரவங்க அதை பயன்படுத்திக்க முடியும். அதனால செய்துன்னுக்கிறேன். என் வீட்டுக்கு செய்யலை, என் பிள்ளைங்களுக்கு செய்யலை, என் பொண்டாட்டிக்கு செய்யலை, என் பொண்ணுக்கு செய்யலை, உலக மக்களுக்காக செய்துன்னுக்கிறேன் நான். அதை உபயோகப்படணுன்றதுக்காக.
ரொம்ப ஆத்மா வணக்கம் சாமி. நன்றி சாமி.
நன்றிப்பா.
இப்போ பிறந்தது நிஜம், போக போகிறது நிஜம்.
ஆ சரி
இப்போ மதியில் வாழ்க்கை நடக்குதா இல்லை கர்ம வினை பிரகார வாழ்க்கை நடக்குதா?
சரி. கர்ம வினை பிரகாரம் வாழ்க்கை நடக்குது.
அப்போ விதி ஐயா,
அதான் விதி தான் கர்ம வினை.
அப்போ இந்த மதிக்கும் இந்த கர்மக்கு ஏதாவது தொடர்பு இருக்குங்களா ஐயா?
அந்த விதியும் மதியும் சேர்ந்து தான் விளையாடுனுது. விதியால் நீ பிறந்த, மதியால் இப்போ வாழ்ந்துருக்கிற, அவ்வளோதான் வித்தியாசம்.
கர்ம வினை எப்போ?
அதுதான்ப்பா கர்ம வினையால் தான் நீ பிறந்த, இல்லைன்னா நீ பிறப்ப போகிற பிறக்க போகிறது இல்லையே. உன் கர்மாவால் தான் நீ பிறந்த.
ஓ சரி.
என்ன வேலை செய்கிற?
கம்பெனி திருப்பூர் கார்மெண்ட்ஸ் ஃபீல்டுங்க, டெய்லர் டெய்லர் வேலைங்கய்யா.
என்ன கார்மெண்ட்ஸ் டெய்லர் வேலை செய்கிற?
ஆமாங்க.
ஏன் அதை விட்டுப்பட்டு ஒரு எம்எல்ஏ மினிஸ்டர் ஆயிருக்கலாமே?
விதி
திருப்பூரில் நிறைய பணம் இருக்குதப்பா, ஏன் ஆகலை?
என் விதி இப்படி தான் இருக்குங்க.
அதான் இது தெரியுது இல்லை உனக்கு?
சரிங்கய்யா,
உன் விதியால் தான், ஒவ்வொருத்தனுடைய விதியால் தான் ஒவ்வொருத்தன் வாழ்க்கை நிர்ணயம் பண்ணுது.
சரி,
இல்லை நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துடாது, நடந்துச்சுன்னா விதிக்கே வேலை இருக்காது. அதனால நினைவுகள் நமது, முடிவுகள் இறைவன் வாழுங்க.
நன்றிங்கய்யா.
நன்றி.
ஆத்மானம்.
ஒரு மனுஷன் நல்லா இருக்கும்போது தைரியமாக சொல்லுவாங்க, எல்லா வசதி வாய்ப்பு இருக்குது, எப்போ போனாலும் அவங்க தைரியமாக தைரியத்தை இழக்கவே மாட்டாங்க, கான்ஃபிடண்ட்டாக பேசுவாங்க. ஆனால் அதுதான் அப்பப்போ சொல்கிறது, உன்னை சோதித்து பார்க்க ஒரு காலம் வரும். அந்த மாதிரி ஐயாவை சோதித்து பார்க்கவும் ஒரு காலம் வந்தது. அது எந்த காலம்னா, நாங்கள் எல்லாம் ஒரு ஓலை வீட்டில் இருந்தோம். ஓலை வீட்டில் இருந்தோம், லைனாக வீடுங்க, மூணு லேயராக இருக்கும். ஒரு ஒரு லைன்லேயும் அஞ்சு அஞ்சு வீடு. அன்றைக்கி சனிக்கிழமை, அப்போல்லாம் சனிக்கிழமை ரேஷனில் கிருஷ்ணாயில் அரிசி பாமாயில் எல்லாம் போடுவாங்க. இப்போ எப்படின்னு தெரியல, அன்றைக்கி ஊற்றுவாங்க. எல்லார் வீட்லேயும் அஞ்சு அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு கிருஷ்ணாயில் இருக்குது, மண்ணெண்ணையும் இருக்குது. எல்லாரும் வாங்கி வச்சிட்டாங்க. கரெக்டாக எல்லாரும் வாங்கி வச்சதுக்கப்புறம் ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு வீடெல்லாம் எரியுது. வீடெல்லாம் எரியுது. நான் என் பெரியப்பா வீட்டில் மகாபாரதம் பார்த்துன்னு வரோம். மகாபாரதம் அப்போ அப்போ தான் போவோம், வேறு எதுவும் ப்ரோக்ராம்லாம் கிடையாது அப்போ அந்த டைம்லலாம். மகாபாரதம் பார்த்துக்கிறோம், கதவு தட்டுறாங்க வேகமாக, வீடெல்லாம் எரியுது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. வெளியே வந்து பார்த்தா வீடெல்லாம் எரிஞ்சு கிடக்குது. உள்ளே போய் நெருங்கவே முடியல. ஏன்னா வீடு மட்டும் எரியல, ஒரு ஒரு வீட்லேயும் அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு மண்ணெண்ணெய் இருக்குது. அது ஃபயர் ஆனோடனே வெடிக்குது. வெடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பொருளை கூட யாரும் கிட்ட போய் எடுக்க முடியல. ஆனால் அவ்வளோ தீச்சரியமாக இருக்குது. நான் ஒரே ஒரு சார்ஜ் மட்டும் தான் போட்டிருந்தேன், மேலே துணி கூட இல்லை.
அப்போ போய் முடியுமான்னு பார்த்தா அது வாய்ப்பே இல்லை, எல்லாம் எரிஞ்சு சாம்பலாச்சு. நாங்களாம் என்ன பண்ணோம், கண்ணை கசக்கி நின்றுனுக்குறோம். எங்கள் அம்மா நான் எல்லோரும் நின்றுனுக்குறோம். இவர் வராரு. அப்போ தான் பன்னெண்டு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு சைக்கிளில் வராரு. சைக்கிளில் வராரு. வந்து என்ன பண்ணார், வரும்போதே சொல்லிட்டாங்க, அண்ணா இந்த மாதிரி வீடெல்லாம் எரிஞ்சு போச்சுண்ணா அப்படின்னாரு. அப்போ நிதானம் எடுக்கல, கரெக்டாக வராரு. வந்தார், பார்த்தாரு, அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்தார். சரி ஒன்றும் சரி ஒன்றுமே தேராது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஷோகேஸ் கண்ணாடிலாம் இருக்கும். அந்த கண்ணாடிலாம் உருகி இந்த எம்ஜிஆர் கத்தி சண்டை போட மாட்டார், அந்த மாதிரி கத்தி மாதிரி நீட் நீட்டாக போயிடுது. அப்போ எவ்வளோ மெல்ட்டாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஓழி இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனு, அக்காவுக்கு வயசுக்கு வந்த ஃபங்க்ஷன் வைக்கிறோம். அதுக்கு தேவையான மளிகை சாமான்லேருந்து எல்லாம் வீட்டில் இருக்குது. அந்த சத்தத்தை கொடுக்க வேண்டிய காசு, மற்ற மற்றவங்களுக்கெல்லாம் செலவு பண்ண வேண்டிய காசெல்லாம் வீட்டில் தான் இருக்குது. எல்லாம் கறி கட்டியாக போச்சு. ஒன்றே இல்லை, போட்டுக்க துணி இல்லாமல் நிற்கிறோம். ஆனால் அவர் வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே ஒன்று தான் சொன்னார், வா முதல்ல சாப்பிடலாம். யாருக்கு வரும்? வீடு எரிஞ்சு போய்க்குது, அதை பார்த்தா எந்த வேதனையுமே இல்லை. பார்த்தாரு, ஓகே முடிஞ்சு போச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது, புதுசாலாம் வர வைக்க முடியாது, முடிஞ்சது முடிஞ்சதாகட்டும். எப்படியும் மணி பன்னெண்டாகி போச்சா, பசி இருக்கும் எல்லாருக்கும், முதல்ல வாங்க. அந்த ஒரு நிலமை தான் இன்ன வரைக்கும் பசி இருந்தால் எல்லாருக்கும் போடணும். அதுக்காக தான் இதெல்லாம் பார்க்கணும், சரிங்களா? ஆட்டி படைக்கிறது ஒரு மனுஷனை காலம். ஆனால் அங்கே கூட நான் கலங்க மாட்டேன், நீ எவ்வளோ அடித்தாலும் நான் அடுத்த அடி வைப்பேனே தவிர ஒரு அடி கூட பின்னாடி போக மாட்டேன், சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா ஞானமும் முக்தியும் கண்டிப்பாக எல்லாருக்கும் சாத்தியம்தான். இது இல்லாமல், இந்த வைராகியம் இல்லாமல் அது சாத்தியப்படாது. கவனம் கவனம் கவனம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.